மாமல்லபுரம் சித்திரை முழுநிலவு மாநாட்டில் பெருந்திரளாக பங்கேற்பது என கடலூர் மாவட்ட பாமகவினர் முடிவெடுத்துள்ளனர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் கிழக்கு ஒன்றிய பாமக பொதுக்குழு கூட்டம் ஒன்றிய செயலாளர் தனசேகரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மேற்கு மாவட்ட செயலாளர் கார்த்திகேயன், மாநில இளைஞரணி செயலாளர் சுரேஷ், வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் சிங்காரவேல் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். 12 ஆண்டுகளுக்கு பிறகு வருகிற மே 11ஆம் தேதி நடைபெறவுள்ள மாமல்லபுரம் சித்திரை முழுநிலவு மாநாட்டில் பெருந்திரளாக பங்கேற்பது என கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது.
சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையில் நடைபெறவுள்ள இந்த கூட்டத்தில் விருதாச்சலம் கிழக்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட அனைத்து கிராமங்களிலிருந்தும் வன்னியர்கள் மட்டுமல்லாமல் சகோதர சமுதாயம் பெரும் அளவு கலந்துவதற்கு தயாராக இருக்கின்றன. பாட்டாளி மக்கள் கட்சியில் உள்ள அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் தொண்டர்களும் அமைதியான முறையில் இந்த மாநாட்டில் கலந்து கொள்வார்கள் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளன.
இதேபோல் செங்கற்பட்டு தெற்கு மாவட்ட பாமக செயலாளர் சாந்தமூர்த்தி தலைமையில் மதுராந்தகம் ஒன்றிய பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட தலைவர் AG Gunasekaran, Vanniyar சங்க மாவட்ட செயலாளர் சதீஷ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மாமல்லபுரம் மாநாட்டில் குடும்பம் குடும்பமாக பங்கேற்பது என்றும் அனைத்து பகுதிகளிலும் விளம்பரம் செய்வது என்றும் கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது.
இன்று அவசரமான ஒன்றிய செயலாளர்கள் 5 பேர் கொண்ட குழுக்களை அழைத்து கிராமந்தோறும் சென்று ஒரு ஒரு வீட்டிற்கும் இந்த மாநாட்டு அழைப்பிதழை கொடுத்து எல்லோரும் குடும்பம் குடும்பமாக வர வேண்டும் என்று இந்த கூட்டத்திலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அது மட்டுமில்லாமல் ஒரு ஒரு கிளையிலே இருந்து குறைந்தது 5 வாகனங்களாவது வர வேண்டும் என்று இந்த தீர்மானத்திலே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.